வணக்கம் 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 வணக்கம். கன்னி தமிழ்நாடு, கலை பிறந்த ஏடு, பார்ப்போருக்கு வியப்பூட்டும் ஒவ்வொரு வேலைகளையும் திறமையோடு செய்து காட்டு தமிழ்நாடு. முந்தி எடுத்தது தமிழ்நாடு, மூவேந்தர் ஆண்டது தமிழ்நாடு, கடல் கடந்து வாணிபம் செய்து கண்ணகிக்கு சிலை எடுத்தது தமிழ்நாடு. இப்பேற்பட்ட நாட்டில் ஒரு பகுதியில் விளங்கும்படியான மனித நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து முத்தழகி முத்தழகி என்ற பெயரோடு சீரும் சிறப்புடன் எவ்வித குறையுமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அயல்நாடு சென்ற என்னுடைய அண்ணன் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு இன்று தாயகம் வருவதாக தந்தி வந்திருக்கிறது. எதிர்நோக்கு சென்று அண்ணனை பார்க்க வேண்டாம். அண்ணா
பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, இதை நான் காணவா மனம்தான் தாங்குமா எந்தன் பொன் வண்ணமே.
அண்ணா
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன் தங்கா உன்னை கண்டேன்.
அண்ணா, அப்படியா?
நீ வந்ததால் தானே பூ வந்தது. எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, இதை நான் காணவா மனம்தான் தாங்குமா எந்தன் பொன் வண்ணமே. கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானோ இல்லை. நீ வாடினால் வண்ண பூவாடுமே. தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
தங்கச்சி வாடா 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 ராஜா.
Silent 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 silent. என்னப்பா என்ன என்ன நடத்துகிற? ஒரே ஆம்பளை பண்ணிக்கிறீங்க.
என்ன நடத்துக்கிறீங்க சொல்லு பாப்பா. கவனிக்க மாட்டீங்க.
ஏய் ஏய், அவங்க அமைதியா தானே பாத்துக்கிறாங்க.
நான் கீ இறங்கி வந்தேன். முதல்ல வர மேலே ஏற மாட்டேன்.
ஆடா பாவி,
நான் அவ்வளோ போய் பொட்ட ரவுடி நான்.
ஒத்த ரவுடியா?
ஆமா, பேட்ட பேட்ட ரவுடி.
ஏன்டா என்னடா ஆச்சு உனக்கு? பேட்டு ரவுடியா?
என்னவா ஒரு அமலம் பண்றீங்க?
ஏ செல்வா,
ஏய்
ஆ
முன்ன பின்ன பார்த்து பேசுவா.
நோ, இது முன்ன இது பின்னாடி பாத்துக்கோ.
ஓ ஆ
சரிதா?
ஏண்டா?
ஏ யாரோ சும்மாரா பையன் கம்முடா.
ஏ செல்வா, பொது தெரிஞ்சா கை நீட்டி சம்பளம் கொடுக்குற முதலாளிப்பா.
ஆ எவனா இருந்தா நான் கோமா வர ஏடி போச அவன் அப்பல.
ஏய் என்னடா?
ஏய் பூரி அப்பல போய் கம்மு.
ஏய் உதப்பட போறேன்னு நினைக்கிறேன் நான்.
டேய் சும்மாரா பையன் கம்முடா. ஏய் யாரோ ஏடி போறான்.
ஏய் என்னடா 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 பையா, ஏடா சிரிக்கிற?
நான் கோபமாகிற கம்மு. ஏங்க நான் தான் சாமான் வந்து சொல்லக்கூடாது, என்னமா என்னமா சொல்லக்கூடாது.
ஆ உன் ஜாமானா நானு? ஆ என்னடா இவங்களா?
ஏன் சும்மா இருங்க. அது இருக்கிறாங்களே. ஆ என் மூத்திரம் பசங்க,
ஆ ஏய் உதப்பட போறேன்.
ஏய் எம்மாத்திரம் பசங்க.
ஏமாத்திரம் பசங்க, நீங்க ரெண்டு பேரும் ஆறரையும் பாருங்க.
ஆ
அதனால ஏண்டா
உங்களை பார்த்து கேவலமா பேசுறாங்க.
யாரு?
அவங்க நீங்க ரெண்டு பேரும் ஆறரையும் பாருங்க.
அவங்க என்ன பேசுற காரணமா? அதனால ஆ
அவங்க ரெண்டு பேரும் ஆறாங்களா பாடுறாங்களே, அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளையா முண்டாட்டியா
ஐயோ ஐயோ ஐயோ.
ராஸ்கல்.
கேக்குறாங்க.
ஏய் பயப்படுற யார் வாய் உன் வாய முறாது, ஏன் வாய முறாது?
ஆ மிக அதுதான் கேக்குறாங்க.
ஏய் அதனால
ஆ உனக்கு என்ன கோவம் வந்து? அதுக்கு மேல எனக்கு வேகமா கோவம் வந்துச்சு.
உனக்கு கோவம் தான் வந்த கோவத்துக்கு
வந்து கோவத்துக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு கை வச்சு செத்து போலான்னு பார்த்தேன்.
ஏடி சாமாத்துக்காரதான் கரண்ட் ஆஃப் பண்ணி கை வச்சு செத்துருவேன்.
ஆ அப்போ லைட் ஓவரா வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ தண்ணி ஊற்றி ஏ சாமாத்துக்காரனா நீ?
அப்படி இல்லைன்னா ஒரு அக்னி வயாது ஃபுல்லா தண்ணி ஊற்றி எரி குடி செத்து போலான்னு பார்த்தேன். அப்படியே உள்ள போடுவேன்.
ஆ
ஏய் ஆள் அதிகம் வேணாம்.
என்னப்பா ஆம்பளை முன்னாடியா கேட்கறது?
ஏய் சரி, ஏதோ வந்ததா ஆடுறாங்களே பாடுறாங்களே, ஒருவேளை ஆண்டவன் இருக்கலாம்னு ஒரு சந்தேகம் கேட்டுக்கலாம்.
ஆமா கேட்டாங்க.
நல்லா தெரிஞ்சவதாடா நீ, நீ சொல்ல வேண்டியதாடா என்னன்னு.
ஆமா நான் சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை முண்டாட்டி இல்லை, புருஷன் முண்டாட்டி.
அது அது என்னடா?
அது இல்லையா?
ஆ ஆ ஆ அது யார் அனுமதிக்க?
அது இல்லப்பா, இவர் அண்ணன், அது தங்கச்சி. அப்படி அமுக்கிருக்கு. அட போப்பா, வாயத்தான் சப்புன்னு விடுற. அப்படியே நீதான் பேச்சு சப்புன்னு விட்டுறியே.
ஆசை பத்தியா நானா சப்புடு விடுறா? ஏய் வெளிநாட்டுல பட்டப்படிப்பு முடிச்சுட்டு தங்கையோட ஆசையா பேசலாம்னு வந்திருக்கேன்.
ஆ சரி சரிங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
ஆ சரி காமெடி நான் வந்துக்கிறேன்.
சரி தங்கச்சியோட பேசுறேன். தங்கச்சி
அண்ணா என்ன
என்ன கோவப்பட்டு ஏடா நல்லா தானே பேசிட்டு அறுவடை அங்க என்னடா வந்துட்டா?
என்ன தெரியலையேப்பா, என்ன கோபத்து? என்னமாச்சு?
என்னடா
இந்த தெரியல, முறுக்குது
ஏன் என்ன ஆச்சு உனக்கு?
தெரியலையே. கேள் கேள் முறுக்கு.
ஏடா தங்கச்சி தங்கச்சி
அண்ணா
என்னங்க பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க.
ஒன்றா
வர வர இந்த தங்கச்சி உனக்கு பாசமே கிடையாது, அனைத்துமே வேஷம்.
பேசக்கூடாது. பாசம் இல்லையா? வேஷமா?
நேர்ல பார்த்த வருது தங்கச்சி இல்லதான் நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஐயோ
வந்த வழி பார்த்து கம்முனு போ, இல்லைன்னா எனக்கு கெட்ட கோபம் வந்துடும்.
ஏ பையா, அது கெட்ட கோவம் கூட நான் என்னடா பண்ண பாய்?
உன்னை என்னவோ பண்ணிட்டுக்கிறேன், எதோ குறை வச்சுக்கிறேன்.
யாரு என்ன குறை சார்?
வெளிநாடு போனே ஒரு குச்சி முடாய் வாங்கி குழந்தை சப்பி கிடக்குன்னு என் பேச்சே கேட்க மாட்டேங்குது.
ஆமா. ஏய், அது குச்சி மிட்டாய் சாப்பிட்ற வயசாடா அதுக்கு?
எல்லாம் கொலை சப்புதுங்க.
ஆ, உன் தங்கச்சி சாப்பிடலா
ஏன்னா நான் சப்போம், ஒரு நாளைக்கு அப்படியே ஒன்று வாங்கி வச்சேன் குச்சி மிட்டாய்ங்க.
எப்படியா? ஏய், இங்க திருவண்ணாமலை போயிட்டு அங்கே விற்க ஐஸு வாங்கி வந்து கொடு, நல்லா சப்பிடுவாங்க.
சரிதாங்க.
எப்படி தங்கச்சி, இந்த அண்ணன் மேல உனக்கு என்னமா கோபம்?
என்ன?
ஆமா கோபம் தான்.
என்ன கோபம் சொன்னது தெரியும்.
நான் யாரு?
யாரு?
உன் கூட பிறந்த தங்கச்சி, இந்நாட்டு இளவரசி.
ஐயோ ஐயோ, இருக்கும்போது
இப்படி இருக்கும்போது அயல்நாட்டுல இருக்கிறப்ப அதிகமா கேட்டேன், கம்மியா தானே கேட்டேன்.
ஐயோ என்ன
இதோ இருக்கிறாங்க பாரு தாய்மார்கள், இவங்கள என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவோம்?
இவங்கள அம்மா வீட்டுக்கு செலவு வைப்பாங்க.
செலவு வைப்பாங்களா?
எப்படின்னா கால் சவர அரை சவர ஒரு சவரன்னு அம்மா வீட்டுல இருக்கிற அனைத்துமே மூட்டை பிடிச்சு கட்டுவாங்க.
எப்படி?
நான் யாரு?
ஐயோ,
உன் கூட பிறந்த தங்கச்சி, சிக்கனமான பெண்ணு. சிக்கனம்னா எனக்கு எடுத்து காட்ட சொல்லணும்.
ஆமா
டேய், 6 வருஷத்துல வீடு கட்டுறவங்க 6 மாசத்துல 2 அடுக்கு பில்டிங் கட்டிடுவாங்க.
எப்பா பரவாயில்லையே, அதிக வேலை
அப்படி ஒரு சிக்கனம்டா. டேய், நான் அதிகமா ஒண்ணு கேட்கல, இதுக்கு நீங்களே ஒரு நல்ல ஒரு நியாயம் சொல்லணும். நான் கம்மியா தான் கேட்டேன்.
சொல்லணும்.
வேணுமா?
10 சவரத்துல ஒரு தங்க நெக்லஸ் கேட்டேன். இத வாங்கிட்டு வராதே, வெறும் கைய வீசிட்டு வந்தா நான் எப்படி பேச, ஏன் பேச மாட்டேன்ப்பா.
கேட்டுங்களா? கேட்டுங்களா? நீங்களா ஆத்தா வீட்டுக்கு செலவு வைப்பீங்களா? அரை சவரம் கால் சவரம் ஒரு சவரம் கேட்டு ஆத்தா விட்ட மூட்டை முடிச்சு கட்டி ஆத்தா வீட்டையே காலி பண்ணிவிடுவேன்.
என்னத்துக்கு சொல்லாத.
என் தங்கச்சி ஒண்ணுமே தெரியாது, பச்சை பண்ணு, வெறும் 10 சவரம் கேக்குது. 10 ஏன்னா பையா 10 சவரம் என்னடா வேலை?
ஏங்க இன்னைக்கு வந்து ஒரு சவரம் 80,000, 8 லட்சம் ரூபாய்.
ம் ஆ எங்க பார்த்து 8 லட்சம் ரூபாய்?
திருடா போனோம்.
தலை நான் சொன்னேன், யாரும் தயவுசெய்து சொல்றேன், தாய் தாப்பட தொந்தரவு பண்ணாதீங்க, அண்ணன் தம்பி தொந்தரவு பண்ணாதீங்க. சவரம் வேலை ஏறினே போய் சவரம் வரைக்கும் கேட்காதீங்க, கையெழுத்து கூப்பிடுறேன்.
அண்ணா, உன் பொண்ணுக்கு மட்டும் 5 சவர போறேன், எனக்கு போட்டேன்னா
சவரம் ஏறி எடுத்து வச்சு இப்போ ஏற்றுவேன் நான்.
எனக்கு இப்ப எத்து போடு.
எடுத்து போறேன். தங்கச்சி, அம்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், நீ கேட்டதா இந்த அண்ணனை 10 சவரம்.
என்ன அம்மண்ணா
இந்த அண்ணன் எத்தனை சவரம் வாங்கிட்டு தெரியுமா?
எத்தனை?
உனக்கு 100 சவரம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
100 சவரமா? ஐயோ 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 ஐயோ.
பாயும் யாரா ஒரு 100 சவரம் வாங்கி யாராவது அடிப்பாங்க.
என்ன ஒரு பாசம், ஒரு அம்பு.
ஆ அம்பு, டேய் போடா, அம்பாக்கு வம்பா தெரியல. தங்கச்சி, இருந்தாலும் அது மட்டும் கிடையாது, பட்டு புடவை, பட்டு ஜாக்கெட்டு, வாசனை திரவ பொருட்கள், சோப்பு, சீப்பு.
என்னடா என்ன அப்புறம் வேற வேற ஏதாச்சும்? ஐயோ,
ஏடா பையன், அந்த செட்டு பாட்டு நீ
ஓ
ஏய், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்டா ஏன் எடு?
தொடப்ப கட்டமா?
இங்கதான் சைடு பாயிண்ட் வருதா?
சைடு ஆனா வேணா வச்சா வாங்கிட்டு போறோம். சாரா ஜட்டி பாயிட்டு இருக்குது.
ஏ சி போதும்.
அது உன் தங்கச்சி எதுவும் கூட அடிப்பா.
ஆச்சரியமா
ஏய் மாட்டி போந்துருவேன்.
தங்கச்சி அதான் விடுமா.
அண்ணா
வெளிநாட்டுல பட்டப்படிப்பா முடிச்சிட்டு தாயை வந்து வரவில்லையோ, அப்பா என்ன தெரியுமா செய்தார்?
வரவில்லையா? என்ன செய்தாரு?
எனக்கு மணிமுடி சுட்டி விட்டார் அம்மா.
என்னது, அப்பா மணிமுடி சுட்டி விட்டாரா?
உண்மை.
இந்நாட்டிற்கு ராஜா நீங்களா?
நான் தான்.
இப்போதான் நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கிறேன்டா.
பாருங்க பாருங்க, உன் தங்கச்சி உன் மேல எவ்வளவு பாசமாகுது.
ம் ஆமாண்டா.
நான் ஒரு தங்கச்சி வச்சுக்கிறேன்.
ஏடா தங்கச்சி வச்சுக்கிறா?
ஐயோ, எங்க வீட்டுல ஒரு தங்கச்சி இருக்குங்க, மெட்ராஸுக்கு இது தமிழ்நாடு போன பொண்ணு.
தமிழ்நாடு வந்து
ஆக ஒரு நேரம் நடக்குது, வாமா வெட்டி கூலி கடை விடலான்ற அது பங்காது, கையெழுத்து போட மாட்டேங்குது.
ஏ உன் தங்கச்சி பங்கு கேட்கிறா.
ஆமாங்க
என் தங்கச்சி என்ன சொல்ற? அண்ணா நீங்களே ஆட்சி ஆளுங்க, எனக்கு மன மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு சொன்னா.
ஆமாங்க
என் மேல உயிரே வச்சிருக்கா, அவன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன்.
ஆமாங்க ஆமா ஆமா
பாச இணைப்புடா எங்க ரெண்டு பேரும் தான் சொல்லணும்.
ஆமா ஆமா.
போயிட்டு வர வரையும் பாப்பா பேச மாட்டாங்க.
பொழுது உடனே உங்களை பாராட்டும் நல்லா. ஆமா
சரி பார்க்கோம்.
அண்ணா சொல்லுங்க.
தங்கச்சி என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க, உன் மனசுல ஏதோ வருத்தமா இருக்க, என்ன சொல்றோம்?
ஆமா அண்ணா, நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன் அண்ணா.
சரி,
பேருக்கு தாயி நாட்டு இளவரசி, உன் கூட பிறந்த தங்கச்சி. எப்ப இது நியாய நாடு போனாயா?
போனோ
அப்ப இருந்து அப்பா என்ன மலர்வனமே அனுப்பல.
நான் தான் நான் தான் நான் தான்.
போட்டா?
ஏங்க அவதான் சொன்னேன், உங்க அப்பா தான் குழந்தைங்க வெளியே பாரு, உள்ள லாக் பண்ணு, லாக் பண்ணி சாமி அங்கே தான் என்னங்க?
ஏய், என் தங்கச்சி மட்டும் கிடையாது, இது இருக்காங்க தாய்மார்கள், அவங்கெல்லாம் சுதந்திரமா இருக்கணும்.
சரிங்க தாய்மார்கள், சரிங்க.
ஏய், அவங்க ஒண்ணுனா நான் தான் முன்ன வந்து நிற்பேன்.
அப்படியாங்க சொல்லுங்க ஐயா.
ஏன்னு கேளு, பெற்றெடுத்தவர்களே அவங்க தான்.
ஆமாதான்,
அவங்க பெற்றெடுக்கவில்லை என்றால் இந்த பிள்ளை மண்ணிலே பிறந்திருக்க மாட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க.
தாய்க்குத்தான் முதலிடம், மற்றிடம் தாய் தான்.
சரிங்க.
நம் நாடு என்ன தெரியுமா?
தாய்நாடு.
தாய் நாடு. நம் தாயை வச்சுதான் பெயரை வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
சரி பாட்டோம். என் தங்கச்சி இன்னைக்கு இருந்து எங்க வேணாலும் போலாம், எப்படி வேணாலும் வரலாம்.
ஆமா என்னடா சொல்லு.
குழந்தை ஒன்ன சொல்லிட்டாரு, ஒன்ன பேச நான் மீற மாட்டேன்.
ஆமா
நீ எங்க வேணாலும் போ, எவங்கிட்ட வேணாலும் போ.
அவகிட்ட போறதுக்கு நான் வச்சுக்கிறான்.
ஏன் நீ தான் சொல்லுப்பா, என் தான் போனேன்.
நான் என்ன சொல்ல, நீ என்ன சொல்லுங்க? சந்தோஷமா எங்க வேணாலும் போய் வரலாம்.
சரிங்க.
அண்ணா பாய் பாய்.
தங்கச்சி போயிட்டு வா, போயிட்டு வா.
என்னுடைய தோழிகள்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகின்றது. அவர்களெல்லாம் ரொம்ப அவர்களை பார்க்க வேண்டும் என்றால் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? கண்ணுக்கு கண்ணாக கானகத்து வண்டாக ஏன் முல்லை சென்றாக சொல்லட்டுமா? ஆல மரத்து கிளி ஆல பார்த்து பேசும் வாழ வயசு கிளி படுமரச்ச படுமரச்ச.
ஆல மாரத்தை கிளி ஆள பார்த்து பேசுங்கிளி வாலி வாயது கிளி மனம் தெளிந்த பச்சை கிளி மனம் தெளிந்த பச்சை கிளி.
ஆல மரத்து கிளி அத பார்த்து பேசும் வாழ வயசு வழிவரச்ச பச்சை கிளி வழிவர
ஆல மாரத்தை கிளி ஆல பார்த்து பேசுங்கிளி வாலி வாயது கிளி மனம் தெளிந்த பச்சை கிளி மனம் தெளிந்த பச்சை கிளி.
முத்தா பனித்துளியா முகம் பார்ப்பா கண்ணாடியா.
முத்து முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா.
முத்தா பனித்துளியா முகம் பார்ப்பா கண்ணாடியா. கொத்து கொத்த பழத்தொலையா குமரி பெண்ணின் முன்னாடியா, குமரி பெண்ணின் முன்னாடியா.
ஆல மாரத்தை கிளி ஆல பார்த்து பேசுங்கிளி வாலே வாயது கிளி மனம் தெளிந்த பச்சை கிளி மனம் தெளிந்த பச்சை கிளி.
பிள்ளையில் வசந்த பிள்ளை பூமியில எந்த பிள்ளை,
புள்ளையில் வசந்த புள்ள பூமியிலே எந்த புள்ளை.
பிள்ளையில் வசந்த பிள்ளை பூமியில எந்த பிள்ளை. அது வல்லதாக உள்ளதெல்லாம் வாரி வழங்க வாரி வழங்க.
ஆல மாரத்தை கிளி ஆல பார்த்து பேசுங்கிளி வாலே வாயது கிளி.